இப்போ இந்த காப்பிரைட்டுன்றது யூடியூப்ல எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ண உடனே அந்த வீடியோவுக்கு சில நம்பர் வந்து கொடுத்துருது யூடியூப், சரிங்களா? அதாவது இதுதான் எக்ஸாக்டான விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்னும் டெக்னிக்கலாக பேசணும்னா பேசலாம். ஆனால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து இப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்கள் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துரும். இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒரு நம்பர் கொடுத்துரும். இப்போது என்னுடைய நம்பர் இருக்கு இல்லையா, இந்த வீடியோ நம்பரு, நீங்கள் உங்கள் சேனலில் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணும், மேட்ச் பண்ணும். அதாவது இந்த நம்பர் ஆல்ரெடி நம்மளுடைய சிஸ்டமில் பதிவாயிருக்கு, இந்த நம்பர் எப்படி இந்த வீடியோக்குள்ளே வந்துச்சுன்னு அது மேட்ச் பண்ணிடும். அப்போது நீங்கள் நினைக்கலாம், யூடியூப்ல யாருமே உட்காந்து பார்த்துக்கிட்டு இல்லைல்ல, நம்ம மட்டும் இஷ்டத்துக்கு எடுத்து போடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. யூடியூப் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து ஒரு செகண்டாக இருந்தாலும் சரி, அஞ்சு செகண்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுது. எல்லாரும் வந்து ஒரு விஷயத்தை தூக்கிட்டு வருவாங்க, அது என்னன்னா ஃபேர் யூஸ். நான் வந்து ஒரு செய்தி சொல்கிறதுக்கு தானே வந்து நான் யூஸ் பண்ணுறேன், இல்லைனா நான் ஒரு விஷயத்தை பற்றி நியூஸாக மேக் பண்ண தானே நான் வந்து அந்த வீடியோவை நான் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து அவங்களுடைய ஒர்க்கை வந்து எந்த வகையிலையுமே கெடுக்கலை, டீஃபேம் பண்ணலை, அப்போ நான் யூஸ் பண்ணிக்கலாம்ல, ஒரு என்னுடைய ஒர்க்கை நான் என்ஹான்ஸ் பண்ண தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் உண்மை என்னன்னா, யூடியூப் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஃபேர் யூஸுக்கு உங்கள் கண்ட்ரியில் என்ன லா வச்சுருக்காங்களோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்களுடைய ஓன் ரிஸ்கில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய, யூடியூப் வந்து உங்களுக்கு காப்பிரைட் கிளைம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் வந்து ஒரு வீடியோ பண்ணுறீங்க, அந்த வீடியோவில் என்னுடைய வீடியோ எடுத்து நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய வீடியோவில் வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு டென் செகண்ட்ஸ் கிளிப்பிங் எடுத்து நீங்கள் போட்டுக்கிறீங்க. இப்போ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து இந்த வீடியோவை காப்பி பண்ணியிருக்காங்கன்னு அது வந்து சொல்லும். இப்போ எனக்கு நோட்டிஃபை பண்ணும். எனக்கு நோட்டிஃபை பண்ணுனா என்கிட்ட சொல்லும், உன்னுடைய வீடியோவை இந்த மாதிரி சோ அண்ட் சோ பர்சன் வந்து காப்பி பண்ணி போட்டிருக்காங்கப்பா, நீ நீங்கள் என்ன பண்ணலான் இருக்கீங்க, என்ன ஆக்ஷன் பண்ணலான் இருக்கீங்க. நான் ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று, அந்த வீடியோவில் இருக்க வருமானத்தை நான் எடுத்துக்கலாம். சப்போஸ் அந்த வீடியோ நல்ல சென்ஸில் நீங்கள் எடுத்திருக்கீங்க, என்ன டீ டிமோட்டிவேட் பண்ணவோ டீஃபேம் பண்ணவோ நீங்கள் பண்ணல, என்னை புகழ்ச்சியாக ஒன்று எடுத்திருக்கீங்க அப்படின்னா நான் அந்த வீடியோ விட்டுறலாம். இல்லைன்னா அதில் வர வருமானத்தை நான் எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா, இப்போ எனக்கு பிடிக்கல, என்னுடைய பர்மிஷன் கேட்காம நீங்கள் எடுத்திருக்கீங்க, அப்புறம் என்ன பண்ணலாம்னா அதை வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்கலாம். இப்போ காப்பிரைட் கிளைம்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். காப்பிரைட் கிளைம்னா அந்த வீடியோவில் இருக்கிற வருமானத்தை நான் கிளைம் பண்ணிக்குவேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரி வீடியோ போடும்போது காப்பிரைட் கிளைம் அப்படி வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பொசுக்குன்னு வீடியோ டெலீட் பண்ணிடுறீங்க. ஒரு விஷயம் வீடியோ டெலீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வியூஸ் போய் வியூஸ்ன்றது அடுத்தடுத்த வர வீடியோவில் வந்து பாதிக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு சேனல் ஆரம்பிக்கிறீங்க, நிறைய வீடியோஸ் போடுறீங்க, நம்ம இந்த வீடியோஸ்லாம் டெலீட் பண்ணி விட்டுட்டு புதுசாக நம்ம வந்து கண்டென்ட் போடலான்னு முடிவு பண்ணுறீங்க. அப்படி பண்ணாதீங்க. மொத்தமாக டெலீட் பண்ணுறது, மொத்தமாக ப்ரைவேட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இப்போது இதே மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, அதில் காப்பிரைட் கிளைமும் வந்துச்சுன்னா அந்த வருமானத்தை நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அந்த வீடியோ விட்டுருங்க. உங்களுக்கு அந்த வீடியோ மூலியமாக வருமானம் வராது. இல்லை உங்களுக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பர்டிகுலர் பர்சன் யார் உங்களுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு மெயில் மூலியமாக சொல்லணும், லைக் வந்து இந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை வந்து நீங்கள் ரிவோக் பண்ணுங்கள். ரிவோக்னா நீங்கள் மறுபடியும் உங்கள் சைடே எடுத்துக்கோங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணலாம். சோனி மியூசிக் மாதிரி ஒரு பெரிய பிராண்ட் யூடியூப் சேனலின் உடைய பாட்டை எடுத்து ஐந்து செகண்ட் கட் பண்ணி நமது சேனலில் வீடியோ நடுவில் வை இணைத்து உபயோகித்தால் காப்பிரைட் வருமா? அப்படி காப்பிரைட் வந்தால் எதிர்த்து எவ்வாறு சண்டை செய்வது? அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க, காப்பிரைட் கிளைமா காப்பிரைட் ஸ்ட்ரைக்கான்னு இவங்க சொல்லலை. அப்போது இப்போ நீங்கள் சோனி மியூசிக்ன்றது ஒரு மியூசிக் லேபிள், ஒரு மிகப்பெரிய ஒரு மியூசிக் லேபிள். அதில் வந்து ஃபைவ் செகண்ட் மியூசிக் எடுத்து உங்கள் சேனலுடைய இன்ட்ரோக்கு நீங்கள் வைக்கிறீங்க. வைக்கும்போது அந்த அந்த வீடியோடைய ரெவன்யூவை அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க விருப்பமா? விருப்பம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த ஃபைவ் செகண்ட் ஆடியோவை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? ஆடியோவாக இருக்கட்டும் வீடியோவாக இருக்கட்டும் ரெண்டுக்குமே ஒரே லா தான். நிறைய பேர் நான் ஃபைவ் செகண்டு வடிவேலு ஆடியோ மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன், வீடியோ மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ரெண்டுக்குமே ஒரே லா தான். அப்போது உங்களால் அந்த வீடியோவுக்கு காப்பிரைட் அந்த ரெவன்யூன்றதை நீங்கள் ஷேர் பண்ண விரும்புறீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. சில நேரம் அவங்க ஷேர் பண்ணுற மாதிரி கொடுப்பாங்க, சில நேரம் அவங்களுக்கு பிடிக்கலனா காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. அதாவது இந்த மாதிரி பெரிய பெரிய மியூசிக் லேபிளாக இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இதற்குன்னு ஒரு டீம் வச்சுருப்பாங்க, காப்பிரைட் டீம்னே வச்சுருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து அங்கே மனிதாபிமானம்லாம் பார்க்க மாட்டாங்க, அங்கே ஒரு மிஷின் மாதிரி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இன்றைக்கி வந்து இத்தனை சேனல்ஸ்க்கு வந்து நீ காப்பிரைட் கிளைம் கொடுத்தியா, காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்தியா அப்படின்னு அவங்களுடைய மேனேஜர் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. பெரிய பெரிய மியூசிக் லேபிள்லாம் இப்படி தான் ஒர்க் ஆகுது. நீங்கள் பாட்டும் புதுசாக ஒரு மியூசிக் வருது, புதுசாக ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த பாட்டை எடுத்து நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அவங்க எப்படி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுவாங்க, அவங்க எப்படி அதில் பணம் சம்பாதிக்க முடியும்? நான் இன்னொன்று ஒரு விஷயம் கேட்குறேங்க, நீங்கள் எதற்கு மற்றவங்களுடைய ஒர்க்கை நீங்கள் எடுத்து போடணும்னு ஆசைப்பட்றீங்க? அப்படி அப்படி என்ன தேவைப்படுது? அப்படி தேவைப்பட்டால் நீங்கள் ரெவன்யூ ஷேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஏன்னா அவங்களோட ஒர்க் இல்லையா? அப்படி இல்லையா யூஸ் பண்ணாமல் இருங்க. நிறையா பேர் மற்றவங்களுடைய வீடியோவை போட்டு நிறைய மிஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவங்க கஷ்டப்பட்டு வீடியோ போடுவாங்க, நீங்கள் எடுத்து சாதாரணமாக போட்டுறீங்க. நம்ம அடுத்தவங்க பனியனை போடுவோமா? டீசெண்டாக நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அடுத்து என்னுடைய சேனலுக்கு காப்பிரைட் வந்துச்சு, எப்படி அப்படி வந்தால் என்ன பண்ணணும்? அதாவது காப்பிரைட் ஸ்ட்ரைக்கா காப்பிரைட் கிளைமா நான் கேட்டிருக்கேன். காப்பிரைட் கிளைம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காப்பிரைட் கிளைம்னா அந்த காப்பிரைட் கிளைம் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த வீடியோவில் இருக்க வருமானம்ன்றது போயிடும். காப்பிரைட் மியூசிக் பற்றி சொல்லுங்கள், காப்பிரைட் டயலாக் காப்பிரைட் இல்லாதது எது, எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கள் பிரதர். பாருங்கள், இந்த காப்பிரைட் மியூசிக் இருக்கு இல்லையா, சில கம்பெனிஸ் சில வெப்சைட்ஸ் வந்து இந்த மியூசிக்கை வந்து உங்களுடைய சேனலில் பயன்படுத்திக்கோங்க, எங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து இன்வான்டோ எலிமெண்ட்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த சாங்குக்கு வந்து லைசன்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்றோம், வருஷத்துக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் பே பண்ணியிருக்கேன், இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ சாங்ஸ் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் என்ன சாங்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் சாங்ஸ்லாம் இருக்காது, அதாவது அமெரிக்கன் சாங்ஸும் வெஸ்டர்ன் சாங்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய பேசுகிறீங்க அப்படின்னா பேக்ரவுண்டில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறீங்க, யூடியூப் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ சம்திங் நான் பேசுகிறேன்னா அதுக்கு ரெலவெண்ட்டான வீடியோஸ் வரும். அது எல்லாமே இந்த மாதிரி வெப்சைட்டில் பணம் கட்டி எடுக்கப்படுறது தான். சில பணம் கட்டாத வெப்சைட்ஸும் இருக்குது, பிக்ஸாபி, மிக்ஸ் கிட் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் எடுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த எடுக்கும்போது அந்த லைசன்ஸ் டேர்ம்ஸ் வந்து நீங்கள் படிக்கணும். லைக் வந்து இதை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கு வந்து நீங்கள் கிரெடிட் கொடுக்கணுமா அப்படின்னு அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கன்னா, காப்பிரைட் டைலாக் வந்து காப்பிரைட் இருக்கா இல்லையான்றது எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து ஒரு தம் ரூலாக வச்சுக்கோங்க. நீங்கள் கிரியேட் பண்ணாதது, ஷூட் பண்ணாதது எல்லாமே காப்பிரைட்டில் அடங்கும். காமெடி ஷார்ட்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு வடிவேல் டைலாக் ஆர் காமெடி மியூசிக்லாம் எப்படி காப்பிரைட் வராமல் யூஸ் பண்ணுறது? இப்போது இந்த ஷார்ட்ஸ் பற்றி தான் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியல் மியூசிக்குன்னு இருக்கும். நீங்கள் ஷார்ட்ஸ் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்ன அஃபீஷியல் மியூசிக்லாம் இருக்குன்னு பாருங்கள். அந்த அஃபீஷியல் சவுண்ட்ஸ்லேருந்து எடுத்து உங்களுடைய வீடியோ வந்து எடிட் பண்ணி நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒரு டான்ஸ் ஆடுறீங்க, இந்த டான்ஸ்க்கு வந்து இந்த குறிப்பிட்ட சாங் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது. அப்போது நீங்கள் அந்த ஷார்ட்ஸ் அஃபிஷியல் சவுண்டில் போய் பாருங்கள். அதாவது அந்த சவுண்ட் இருக்கா அப்படின்றத பாருங்கள். அப்படி அந்த சவுண்ட் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் யோசிக்கணும், உங்களுக்கு ஏதாவது காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு வரக்கூட வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட அங்கே இருக்கிறத வச்சு நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். ஏன்னா அவ்வளவு இருக்குது அங்கே. ஓகே, இப்போது இந்த சவுண்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மியூசிக்லாம் இருக்குது பாருங்கள். இது எல்லாத்துக்குமே அந்த லேபிள் கிட்ட யூடியூப் ஷார்ட்ஸ் வந்து ஒரு ரெவன்யூ ஷேர் பண்ணிகிட்டு இருக்கு. உங்களுடைய சாங்ஸை நீங்கள் கொடுங்க, எங்களுடைய கிரியேட்டர்ஸ் வந்து இந்த மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணட்டும், உங்களுக்கு நான் வந்து ஒரு அமௌண்ட் நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற பேசிஸில் தான் அவங்க வந்து பண்ணுறாங்க. இப்போ இந்த சவுண்ட்ஸ் பற்றி நான் சொல்லிட்டேன், அஃபிஷியல் சவுண்ட்ஸ் பற்றி நான் சொல்லிட்டேன். இப்போ இன்னொரு பாட்டும் அவங்க கேட்டிருக்காங்க. அது என்னென்னா, வடிவேலு டைலாக் நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், நீ இதை வச்சு அந்த வடிவேலு காமெடி இல்லை வந்து ஃபேமஸான டைலாக் இதெல்லாம் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து காப்பிரைட் கிளைம்ன்றது வரலை. சில பேருக்கு வரல, பல பேருக்கு வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா, இது யூடியூப் வந்து ப்ராப்பராக லைசன்ஸ் பண்ணலை. உங்களுக்கு வரும், வராமையும் போகும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பேசிக்ஸ் அந்த ஃபவுண்டேஷனை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய நீங்கள் க்ரியேட் பண்ணாத எல்லாமே உங்களுக்கு காப்பிரைட் கிளைமோ காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ வரும். இப்போ வரலைன்னா கூட ஒரு நாள் வரும். கோவில் கும்பாபிஷேகம், ஆராதனைகள், ஊர்வலம் இவற்றை பற்றி பாடல்கள் போட்டு வருகிறேன். அது எல்ஆர் ஈஸ்வரி அம்மா பாடிய பாடல்கள். ஓகே, இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து ஒரு கோவில் ரிலேட்டடான ஒரு சேனல் வச்சுருக்காரு. அதில் வந்து எல்ஆர் ஈஸ்வரி ஒரு ஃபேமஸான ஒரு சிங்கருடைய மியூசிக் வந்து போட்டிருக்காரு. இப்போது இது வந்து நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நீங்கள் எல்ஆர் ஈஸ்வரி பாட்டை போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் யூடியூப்புக்கு வந்துட்டிங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒரு ஒருத்தவங்க ரைட்ஸ் வச்சுருப்பாங்க. இப்போ உங்களுடைய வீடியோவில் வந்து காப்பிரைட்ஸ் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போது காப்பிரைட் கிளைமா காப்பிரைட் ஸ்ட்ரைக்கான்னு தெரில. காப்பிரைட் கிளைம்னு வந்துச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய வருமானத்தை அந்த பர்டிகுலர் மியூசிக் லேபிள் வந்து எடுத்துக்குவாங்க. காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சிடும், உங்கள் சேனலுக்கு ஆரம்பிச்சிடும்னு சொல்ல வரேன். காப்பிரைட் வந்தால் வியூஸ் குறையுமா? காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்தால் வியூஸ் குறையும். காப்பிரைட் கிளைம் வந்தால் வியூஸ் குறையாது. காப்பிரைட் கிளைம் வருது, அதில் உங்களுக்கு வந்து ரெவன்யூ ஷேர் பண்ண விரும்பலை அப்போனா நீங்கள் அந்த வீடியோவை ப்ரைவேட் போட்டுக்கலாம். டெலீட் பண்ணக்கூடாது, டெலீட் பண்ணவே கூடாது. அதாவது ஒரு போஸ்ட் போட்டாலும் சரி, லைவ் போட்டாலும் சரி, இல்லை ஒரு ஃபோட்டோ போட்டாலும் சரி, இல்லை வந்து ஒரு வீடியோவை நீங்கள் போட்டாலும் சரி, அதை வந்து டெலீட் பண்ணக்கூடாது. ப்ரைவேட்டில் வேணால் போடலாம். சினிமா டைலாக் வீடியோவில் யூஸ் பண்ணால் காப்பிரைட் வருமா? நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃபவுண்டேஷன், அந்த பேசிக்ஸ், அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் க்ரியேட் பண்ணாத எல்லாத்துக்குமே யூடியூப்பில் காப்பிரைட் இருக்குது. ஃபைனலாக வந்து கவர் சாங் பற்றி பார்த்துடலாம். அதாவது ஒரு மியூசிக் வீடியோ இருக்கும், ஒரு ஃபேமஸான ஒரு இப்போ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே அப்படின்னு ஒரு சாங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை க்ரியேட் பண்ணது யார்? ஒரு கிரியேட்டர், அதாவது ஏஆர் ரஹ்மான் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஒருத்தவங்க பாடியிருக்காங்க. ஒரு மியூசிக் லேபிள் அந்த மூவியோடைய ரைட்ஸை வாங்கி வச்சுருப்பாங்க, அந்த மியூசிக்கோடைய ரைட்ஸை வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் உங்களுடைய வாய்ஸில் நீங்கள் வந்து வீடியோ போடுறீங்க, உங்களுடைய லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சுட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க. இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சாங் கவர். அது ஒரிஜினலாக ஒரு சிங்கர் பாடியிருப்பாங்க, நீங்கள் உங்களுடைய வாய்ஸில் நீங்கள் அதை பாடுறீங்க, உங்களோட இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சுட்டு. இப்படி நீங்கள் பண்ணும்போது இதுக்கு காப்பிரைட் வருமா? ஏன்னா நான் வந்து என்னுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுட்டு நானாக தானே பாடுறேன் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக காப்பிரைட் வரும். என்ன காரணம்னா, அந்த ஒரிஜினல் எசன்ஸ் நீங்கள் எங்கேருந்து எடுத்திருக்கீங்க? அந்த ஒரிஜினல் கிரியேட்டர் இருந்தது தானே. இப்போ நீங்கள் வந்து யூடியூப்பில் வேணால் உங்களுக்கு காப்பிரைட் வராமல் இருக்கலாம். அது யூடியூப்பில் வேணால் இந்த இந்த சாங்கோட இப்போ ஒரிஜினல் சாங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மல்லிப்பூ சாங் இருக்கு இல்லையா, அந்த சாங்கோட இந்த சாங் வந்து மேட்ச் ஆகாது. ஏன்னா இது வந்து யூனிக் நம்பராக இருக்குது, இது வந்து யூனிக் நம்பராக இருக்குது, மேட்ச் ஆகாது. பட் உங்களுக்கு காப்பிரைட் கிளைம் வரும். எப்படின்னா, இந்த மியூசிக் லேபிள் வந்து இந்த சாங்கை வந்து நீங்கள் ரீப்ரொடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து கிளைம் கொடுக்கும். அந்த ரைட்ஸ் வச்சுட்டு ஒரு ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கோம்ல ஒரு கிரியேட்டர் கிட்டேருந்து, அந்த ரைட்ஸ் மூலிமா உங்களுக்கு கிளைம் கொடுக்க முடியும். இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு புக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு ரைட்டர் எழுதின ஸ்டோரி எடுத்து உங்களுடைய வீடியோவில் நீங்கள் வந்து ஆடியோவாக கொடுக்குறீங்க. அவர் ஆடியோ புக்லாம் பண்ணலை, ஆனால் நீங்கள் ஆடியோவாக கொடுக்குறீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக காப்பிரைட் கிளைம் வரும்.
எப்படி கொடுக்கலாம்னா, யூடியூப் இதுக்கெல்லாம் வந்து ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் லைக் that அடுத்தவங்களோட ஒர்க் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிட முடியாது. பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. என்னுடைய யூடியூப் பெய்டு கோச்சிங் நீங்கள் வரலாம். பாருங்கள், zero to thousand subscribers, four thousand hours watch டைமை ஒரு ஃபோர் மந்த்ஸ் டைமில் என்னால் கொண்டு வர வைக்க முடியும். இதற்கு மானிட்டைஸ் மாஸ்டர்ன்ற ஒரு மெத்தடை நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுக்கு நீங்கள் வந்து அல்காரத்தை கரைச்சி கொடுக்க தேவையில்லை, லைவ் வீடியோ போட தேவையில்லை, ஷார்ட்ஸ் வீடியோ போட தேவையில்லை, இல்லை டெய்லி வீடியோ போட தேவையில்லை. வாரத்தில் ரெண்டு வீடியோ போட்டால் போதும். இதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க என்னுடைய மெயில் ஐடி காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பெய்டு கோச்சிங், ஃப்ரீ கோச்சிங் கிடையாது. ஃப்ரீ கோச்சிங் நீங்கள் மெயில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளைன்றது வர வாய்ப்பு கிடையாது. ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க மெயில் பண்ணுங்கள். மெயில் பண்ணும்போது hi sir, hello sir, <laughs> WhatsApp number, call me அப்படின்லாம் அனுப்பாதீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய சேனலை பற்றி ரெண்டு வரி, எப்படி எடிட் பண்ணுறீங்க, எப்படி தம்ப்நெயில் பண்ணுறீங்க, டீட்டெயிலாக கொடுத்தீங்கன்னா எனக்கு உங்களுடைய சுச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இந்த மெயில் ஐடிக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் copyright free songs, copyright free வீடியோஸை வந்து எங்கேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும், எப்படி உங்களுடைய வீடியோஸில் யூஸ் பண்ணணுன்றதுக்கான தெளிவான வீடியோஸ் வந்து ஒரு ரெண்டு வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி காப்பிரைட் சம்மந்தமாகவும் ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த மூணு வீடியோவையும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் பார்க்கலாம், அதை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள்.